வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, ஹெர்னியா அறுவை சிகிச்சைக்கு லேப்ரோஸ்கோபி சிறந்ததா இல்லை ஓப்பன் சர்ஜரி சிறந்ததா? இது வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி. ரெண்டு கேள்வி தான் கேட்பாங்க. நம்ம இந்த சர்ஜரிக்கு வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் சிறந்தது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு திரும்ப வருமா? ரெண்டாவது இதில் ஓப்பன் டெக்னிக்கா இல்லை லேப்ரோஸ்கோப்பியா? இப்போ லேப்ரோஸ்கோப்பியோட ரோபோட்டிக் சர்ஜரி எல்லாமே அட்வான்ஸ்டாக போயிடுச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா லேப்ரோஸ்கோப்பி தான் சிறந்தது. லேப்ரோஸ்கோப்பியோ இல்லை ரோபோட்டிக் சர்ஜரியோ அதுதான் சிறந்தது. இது வந்து இது ஒரு பக்கம். ரெண்டாவது கன்வென்ஷனல் சர்ஜரி. பட் இதில் ரெண்டுலேயுமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ரெண்டுலேயுமே சில இதில் இப்படி தான் செய்ய முடியும், இதில் செய்ய முடியாதுன்னு இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுப்போம். முதல்ல வந்து ஹெர்னியாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு நம்ம வயிற்றுலையோ எங்கேயோ ஒரு ஹோல் வந்து அது வழியாக உள்ளே இருக்கிற ஆர்கன் வெளியே வருது, அதை நம்ம அடைக்கணும், அதுதான் சர்ஜரி. ஸோ இதை வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனலாக ஓப்பன் சர்ஜரி தான் பண்ணுவாங்க. ஸோ கட் பண்ணி பெருசாக ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் கட் பண்ணி அப்புறம் மெஷ் வச்சு க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ இதே இதை வந்து இப்போ வந்து லேப்ரோஸ்கோப்லேயோ இல்லை ரோபோட்டிக் சர்ஜரிலையோ பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ என்ன லேப்ரோஸ்கோப்பில் என்ன அட்வான்டேஜ்? முதல்ல வந்து இதை பெருசாக கட் பண்ண தேவையில்லை, சின்ன சின்ன ஹோல்ஸ். ஸோ வலி இருக்காது, தழும்பு ஸ்கார் இருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வலி இதெல்லாம் கம்மியாக இருக்கிறனால மாத்திரை மருந்துகள் அளவும் கம்மியாக இருக்கும். ஸோ அதில் செலவு கொஞ்சம் மிச்சமாகும். அடுத்தது குயிக்காக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டு சிக்ஸ் ஹவர்ஸில் நார்மலுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வீட்டில் போய் எல்லா வேலையும் செய்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தெம்பாயிருவாங்க. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டல் ஸ்டே, ஸோ அங்கேயும் காசு கம்மியாகும் லேப்ரோஸ்கோப்பில் இல்லை ரோபோட்டிக் சர்ஜரியில். அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக்கு அதெல்லாம் கம்மியாக இருக்கனால அவங்களுக்கு வந்து இது. அதே மாதிரி ஒரு சிக்னஸ் ஆப்சன்டிசம்பாங்க, அதாவது வேலைக்கு ரொம்ப இப்போ சிலருக்குலாம் வேலைக்கு லீவ் போட முடியாது, அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஏன்னா சீக்கிரமாக ஒரு நார்மல்சிக்கு வந்துட்டு ஒரு டே டு லைஃப் ஆக்டிவிட்டீஸ்லாம் ஈஸியாக பண்ணலாம். இதை மாதிரிலாம் ஒரு நிறைய அட்வான்டேஜஸ் உண்டு. பட் இதே இது கன்வென்ஷனல் சர்ஜரிலையும் சில அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. இப்போ சப்போஸ் ஹெர்னியா வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசு அப்படிம்பாங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சர்ஜரியில் தான் வரும். அதே மாதிரி சம்டைம் எமர்ஜென்சியாக காம்ப்ளிகேஷனோட வந்திருப்பாங்க. ஸோ இப்போலாம் காம்ப்ளிகேட்டாக இருந்தாலும் லேப்ரோஸ்கோப்லேயே பண்ண இருந்தாலுமே சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகி இந்த குடல் வந்து அப்படி முறுக்கிக்கிட்டு நாட்டு விழுந்ததும்பாங்க, அதுமாதிரி விழுந்துட்டு அதுக்கு ரத்த சப்ளை போகாமல் அழுகிலாம் போயிடுச்சுன்னா ஒரு எமர்ஜென்சியாக குடல்லாம் கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அப்போ வந்து இந்த ஓப்பன் டெக்னிக் வந்து கொஞ்சம் அதுதான் பெரிய அட்வான்டேஜஸாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் டெக்னிக்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு ஒரு லேப்ரோஸ்கோப்லலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த மிஷின் காஸ்ட், ரோ ரோபோட்டிக் சர்ஜரிலாம் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி. அது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இல்லை டாக்டராலையும் முடியாமல் இருக்கலாம். பட் ஓப்பனில் வந்து அது ரொம்ப ஈஸி. அதேமாதிரி கற்றுக்கிறதும் லேப்ரோஸ்கோப்பில் கொஞ்சம் ரோபோட்டிக்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும். பட் ஓப்பன் சர்ஜரியில் அது ரொம்ப தேவை கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சர்ஜரியில் ரொம்ப கட் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க. இப்போ டயபெட்டிஸ் இருக்குது அவங்களுக்கு வந்து, இல்லை உடல் பருமன் ரொம்ப இருக்குது அவங்களுக்குலாம் வந்து ஓப்பன் டெக்னிக்கில் இது இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் இதே இது வந்து லேப்ரோஸ்கோப்பில் இன்ஃபெக்ஷன் ரேட், ஏன்னா ரொம்ப கட்டுலாம் இல்லாதனால இன்ஃபெக்ஷன் ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் உண்டு. பட் ஜென்ரலி லேப்ரோஸ்கோப்பி தான் சிறந்தது, ஆர் ரோபோட்டிக் சர்ஜரி தான் சிறந்தது. பட் என்ன, லேப்ரோஸ்கோப்பி ரோபோட்டிக்கில் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இதில் காஸ்ட் கம்மியாக இருந்தாலும் பட் நாட்கள் ரொம்ப நாள் செலவு பண்ணும்போது ரெண்டுமே சேர்த்திங்கன்னா இன்ஃபேக்ட் லேப்ரோஸ்கோப்பி தான் கம்மியாக இருக்கும் செலவு விஷயத்தில் பார்க்கும் பொழுது. ஒரே நேரத்தில் நிறைய பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பே பண்ணணும், லீவ் போடணும், மாத்திரை மருந்துகள், அதனால் வர காம்ப்ளிகேஷன், இதெல்லாம் ஓப்பன் சர்ஜரியில் நிறையாவே இருக்கும். ஸோ அதனால் எனி ஹெர்னியா என்றைக்குமே உங்கள் சர்ஜன் தான் ரைட் பர்சன். உங்களோட ஏஜு, உங்களோட வியா இப்போ சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அனசீசியா கொடுப்பேன். லேப்ரோஸ்கோப்பினாவே உங்களுக்கு வந்து ஃபுல் அனசீசியா, ஜென்ரல் அனசீசியா தான் கொடுக்கணும். பட் இதில் வந்து ஓப்பன் சர்ஜரியில் ஸ்பைனல் கூட கொடுக்கலாம், இல்லை லோக்கலில் கூட பண்ணலாம். ஸோ சிலருக்கு வந்து அனசீசியா கொடுக்க முடியாது, ஃபுல் அனசீசியா கொடுக்க முடியாது. இப்போ லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஹார்ட்டில் ப்ராப்ளம்லாம் இருந்தால் ரொம்ப கொடுக்க முடியாதுங்கும் போது அவங்களுக்கு ஓப்பன் சர்ஜரி தான் சிறந்ததாக இருக்கும். ஸோ அதனால் எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத விட எது நமக்கு சிறந்ததுங்கிறத உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து அவங்க உங்கள் சர்ஜன் வந்து நாங்களை உங்களுக்கு கைட் பண்ணுவார். ஸோ அவர் சொல்கிறபடி கேட்டுக்கோங்க. வணக்கம்.